வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. அதாவது நிறைய பேர் வந்து நாத்திகம் பேசுவாங்க, கடவுளே இல்லை, எல்லாமே நானே தான் பிறந்தேன், நானே தான் வளர்ந்தேன், நானே தான் எல்லாம் கஷ்டப்படுறேன், எல்லா விதத்துலேயும் நானே தான் என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன், அதனால வந்து தெய்வத்தை தெய்வத்தினால என்ன எனக்கு பலன் அப்படின்ற மாதிரி சில பேர் நினைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆத்திகம் பேசுவாங்க, கடவுள் தான் எல்லாம், நம்மளை மீறிய பவர் ஒன்று இருக்குது, அது இல்லாமல் நம்ம ஒன்றும் இயங்கலை அப்படின்ற மாதிரி. நம்ம ஒன்று பிளான் பண்ணுவோம், நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதனால் வந்துங்க தெய்வம் இருக்குது அப்படின்னு சில பேர் நம்புவாங்க. எப்படிப்பட்ட நம்பிக்கை யாருக்கு இருந்தால் கூடங்க, நம்மளை மீறிய ஒரு பவர் இயற்கைன்னு ஒன்று இருக்குது கண்டிப்பாக. அது தெய்வ சக்தியோ இயற்கையோ எதுவாக இருந்தாலும் மனிதனை மீறிய பவர்ன்றது ஒன்று இருக்குது. மனிதன் வந்து எவ்வளோங்க ஒரு எண்பது வயசு வரையில் வரும். இப்போ ஒரு நாற்பது வயசில் திடகாத்திரமாக இருந்தவங்கள ஒரு எண்பது வயசில் பார்க்கும்போது பாருங்களேன், அப்படியே கோ தடி ஊனிக்கிட்டு ரொம்பவும் அப்படியே உடல் மெலிந்து ஒரு மாதிரி ரொம்பவும் வயதாகி எப்படிலாம் காணப்படுறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன தோணுது, மனுஷனால எல்லாம் முடியும், ஆனால் வந்துங்க இயற்கையை வெல்ல முடியாது. உயிர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு உயிர் பிரிந்தால் அது எங்கே போகுன்றது எந்த அறிவியலாலும் கண்டுபிடிக்கப்படலை. இது மாதிரி நம்மளுக்கே நம்ம அறிவுக்கு எட்டாத நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குங்க. அதனால தெய்வ சக்தின்றதும் கண்டிப்பாக இருக்கும். அது நான் நாத்திகம் பேசுகிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். தெய்வ சக்தியை தெய்வ சக்தியோ அது இயற்கை சக்தியோ ஏதோ ஒன்று பவர், நம்மளை மீறிய மனிதனை மீறிய பவர் ஒன்று உலகத்தில் இருக்க தாங்க செய்யுது. நாங்களாம் வந்துங்க ச தெய்வத்தை நம்புகிறோம். ஏதோ எது நடந்தாலும், இப்போ ஒரு கெடுதல் நடந்தால் கூட கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், இல்லை இந்த தெய்வம் நம்மளை காப்பாற்றும். சில பேர் முருகர் மேலே அதீத பக்தி பக்தி இருக்காருன்னு வச்சுங்களேன், முருகரோட வேல் எங்கே பார்த்தாலும் அப்பா முருகா என்னை காப்பாற்ற வந்துட்டியா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நம்மளுக்கு வந்துங்க அங்காள பரமேஸ்வரி நம்ம வேண்டுறோன்னா அந்த அம்மாவை எப்போ நினைக்கிறோமோ, ஏதோ ஒரு பிரச்சனைனா ஆத்தா என்னை காப்பாற்று தாயே அப்படின்னு நம்ம வேண்டுவோம். அந்த மாதிரிங்க என்னை பொறுத்த வரைக்குங்க, இதில் மாற்று கருத்து இருக்கிறவங்க நீங்கள் கமெண்டில் கூட சொல்லுங்கள். இயற்கை சக்தி நம்மளை மீறிய ஒரு பவர் இந்த உலகத்தில் இல்லாமல் இல்லைங்க. மனிதனோட மனிதன் வந்து சில பேர் சொல்லுவாங்க, என் நான் தான் எல்லாமே, என்னை என்னை நான் உழைச்சாதான் எனக்கு சாப்பாடு, நான் படித்தாதான் எனக்கு வேலை. எவ்வளவோ பேர் வந்துங்க நல்ல படிப்பு படிச்சுட்டு நல்ல வேலை வேலை அமையாமலும் இருக்காங்க. அதே மாதிரிங்க சில பேர் அதிக படிப்பு படிக்க மாட்டாங்க, ரொம்பவும் ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்காதவங்களாம் பெரிய போஸ்டிங்கில் உட்காண்ட்ருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாமே அவங்களோட கர்மா வினை, அவங்க செய்த மு முன் முன் செய்த பயன் அதுதான் வந்து அமைஞ்சிருக்கலாம். அதனால் ஏதோ ஒரு தெய்வ சக்தின்றது உலகத்தில் இருக்கதாங்க செய்யுது.